என மத்திய அமைச்சர் விசாகப்பட்டினம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு தகவலில் நேற்று என்னால் ஒரு வீடியோ போட முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன்.
இரண்டு அண்ணாமலை தேசிய அளவில் என அமித்ஷா தெரிவித்தது.
இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்களின் ரகசியங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை.
இந்த தேசிய பிரதமர் பதவிக்கான அகிலேஷ் பாஜக வெளியிட்டிருந்தனர்.
அதாவது ஒரு பணக்காரங்க என்னென்னலாம் ரகசியம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சிஸ்டர் எனக்கு அனுப்பியிருந்தாங்க.
இப்படி பரபரப்பு பிரதமர் அண்ணாமலை டெல்லி வரை சென்று வந்த நிலையில் அவருக்கு தேசிய
அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா, பணக்காரர்கள் எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை அடைகிறார்கள், அவர்களின் வெற்றிக்கு காரணமான சில முக்கியமான நுணுக்கங்களை ஷார்ட்டாக நம்ம இங்கே பார்ப்போம்.
அண்ணாமலை நன்றாக தெரியும்.
பணக்காரர்கள் வெற்றி பெறுவது சந்தர்ப்பம் காரணமாக அல்ல, அவர்கள் எடுத்த முடிவுகளின் விளைவாக.
மேலும் தமிழக பாஜக தலைவராக இருக்கும் போதே பல மாநிலங்களுக்கு அரசியல் ரீதியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
பணத்தை உழைக்க விடுங்கள், உழைப்பதை மட்டும் நம்பாதீர்கள்.
குறிப்பாக தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை தமிழக ஆளுங்கட்சியை எதிராக இளைஞர்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டு வருகிறார்.
சாதாரணமாக மக்கள் பணத்திற்காக உழைப்பார்கள், ஆனால் பணக்காரர்கள் பணத்தை உழைக்க விடுவார்கள். முதலீடுகள், பங்கு சந்தா, ரியல் எஸ்டேட், பிஸ்னஸ் போன்றவற்றில் பணத்தை பயன்படுத்தி பயணத்தை பெருக்குவார்கள்.
அந்த வகையில் பாஜக தேசிய இளைஞரணி தலைவர் பதவி அவருக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது என தகவல் வெளியாகிறது. இந்த நிலையில் டெல்லியில் திடீரென ஜனாதிபதி திரௌபதி முர்முவை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து தகவல் வெளியாகியுள்ளது.
நீங்கள் உறங்கும் போது கூட பணம் சம்பாதிக்கிற வழிகளை உருவாக்குங்கள். ஒரு பொருள் வாங்கும் முன் அதை எப்படி சம்பாதிக்கலாம் என்பதை முதலில் யோசிக்கவும்.
அமைச்சரவை மாற்றம் குறித்து பிரதமர் மோடி ஜனாதிபதியை சந்தித்ததாக தெரிவித்துள்ளார்.
பணக்காரர்கள் எந்த ஒரு பொருளையும் வாங்கும் முன் அதை வாங்கும் பணத்தை புதிய வருமானம் மூலமாக உருவாக்க முடியுமா என யோசிப்பார்கள்.
அதே நேரத்தில் பாஜக தலைவராக ஜே.பி. நட்டாவை உள்ளிட்டு மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா பயணம் நேற்று பயணம் ஆலோசனை நடத்தியுள்ளனர்.
செலவிடும் முன்பு முதலீட்டிற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். சந்தோஷத்திற்காக பணம் செலவழிக்காதீர்கள். உங்கள் பணம் மேலும் பணத்தை உண்டாக்குமா என்று செயல்படுங்கள்.
இந்த ஆலோசனையில் அடுத்த பாஜக தேசிய தலைவர் யார் என்பது குறித்து ஆலோசனை நடைபெற்றதாக கூறப்படுகிறது.
பல வருமான வழிகளை உருவாக்குங்கள்.
அந்த வகையில் தற்போது அமைச்சரவையில் 3 அமைச்சர்களும் பாஜக தேசிய தலைவர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பணக்காரர்களுக்கு ஒரே ஒரு வருமானம் மூலமாக இருக்காது. பாசிட்டிவ் இன்கம், அதாவது கூலி அடைப்பு வருமானம் மற்றும் பல்வேறு வருமான வழிகள் இருக்கும்.
அப்படி தேசிய தலைவராக இருக்கும் அஞ்சு நேரம் காலியாக இருக்கும் அமைச்சர் பதவியை வகையில் நடைபெறும் அமைச்சரவை மாற்றத்தில் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட டெல்லி பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
ஒரே வருமானத்திற்கு மட்டும் நம்பிக்கையை இடாதீர்கள். பல வழிகளை உருவாக்குங்கள். நேரத்தை பணமாக பயன்படுத்துங்கள். பணக்காரர்கள் நேரத்தை மிகவும் மதிப்பீடாக வேல்யூபிளாக கருதுவார்கள். அவர்கள் அதிக முக்கியமான வேலைகள் மட்டுமே செய்ய மற்ற வேலைகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைப்பார்கள்.
அமைச்சரவை மாற்றம் பற்றி அதற்காக ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக அதனால்தான் பிரதமர் நரேந்திர மோடி எதிர்பார்க்கப்படாமலேயே காஷ்மீர் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது கூறப்படுகிறது.
பணம் பின்தங்கினாலும் மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் நேரம் திரும்ப கிடைக்காது. பணத்தை கட்டுப்படுத்துங்கள். பணம் உங்களை கட்டுப்படுத்த விடாதீர்கள்.
அந்த வகையில் அண்ணாமலை தேசிய இளைஞரணி தலைவராக
அதாவது பட்ஜெட்டு, நம்ம வந்து அதாவது பட்ஜெட்டு திட்டமிடுதல்.
அதற்கான ஏற்பாடுகள் டெல்லியில் நடைபெறுவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
அதாவது எப்படின்னா, செலவு வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும். அது வந்து பணக்காரர்கள் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அவர்கள் ஒவ்வொரு ரூபாயும் எப்படி எந்த முறையில் செலவாகிறது என்பதை கண்காணிப்பார்கள். நீங்கள் பணத்தை எப்படி நிர்வகிக்கிறீர்கள் என்பதுதான் உங்கள் பண நிலைமையை தீர்மானிக்கும். பெரிய கனவுகளை பாருங்கள், ஆனால் சிறிய படிகளில் செயல்படுங்கள். பணக்காரர்கள் பெரிய இலக்குகளை நிர்ணயிப்பார்கள், ஆனால் அதை அடைய சிறிய நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவார்கள். குறுகிய காலம், நடுத்தர காலம் மற்றும் நீண்ட கால திட்டங்களை வைத்திருப்பார்கள். நீங்கள் நினைக்க முடிந்ததையெல்லாம் நீங்கள் அடைய முடியும், ஆனால் அதன் மூலம் படியை இப்போது எடுக்க வேண்டும். அதுக்கான முதல் படியை இப்போது எடுக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதில் உங்களை சிறப்பாக மாற்றுங்கள். பணக்காரர்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்வதை நிறுத்த மாட்டார்கள். புதிய உத்திகள், புதிய தொழில்நுட்பங்கள், புதிய வாய்ப்புகள் அனைத்தையும் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்வார்கள். உங்கள் அறிவு வளரும்போது உங்கள் வருமானம் வளர்ந்துவிடும். நீங்கள் பணக்காரராக மாற வேண்டுமா? இதோ செயல் திட்டம். புதிய வருமான வழிகளை உருவாக்குங்கள். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் நேரத்தை சிறப்பாக சிறப்பாக செலவழியுங்கள். தொடர்ந்து கற்றுக்கொண்டு வளருங்கள். அதாவது இதில் மெயினாக நம்ம என்ன ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் ஒருத்தவங்க வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல், அதாவது கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு போயிட்டா அது திரும்பி வராது. அப்படி நம்ம கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் யார் யூஸ்ஃபுல்லாக நம்ம கரெக்டாக இது பண்ணிக்கிறாங்களோ அவங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.